Superstar Rajinikanth Jailer படத்துடைய வெற்றியை தொடர்ந்து இப்போ லால் சலாம் படத்தில் நடித்து முடிச்சிருக்காரு. லால் சலாம் படம் பிப்ரவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வேட்டையன் படத்தில் ரொம்ப பிஸியாக நடிச்சுட்டு வரும் சூப்பர் ஸ்டார் இப்போ லாஸ்ட்டு கட்ட ஷெட்யூலுக்காக ஆந்திராவில் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தலைவர் 171 படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்க கமிட் ஆயிருக்கார். மேலும் ஜெயிலர் படத்துடைய இசை வெளியீட்டு விழா அப்போ சூப்பர் ஸ்டார் பேசியது ரொம்பவே சர்ச்சையானது. அதாவது காக்கா கழுகு கதையை சொன்னார். இது விஜயை தான் குறிப்பிட்டு சொல்கிறார் எனவும் மக்களால் பார்த்தீங்கன்னா பரவலாக பேசப்பட்டது. இதனால் விஜய் ரொம்பவே கண்டனத்துக்கு உள்ளானார். அதைத் தொடர்ந்து லியோ படத்தோட சக்ஸஸ் மீட்டில் விஜய் காக்கா கழுகு கதைக்கு பதிலடி கொடுத்திருந்தார். மேலும் சமீபத்தில் தான் பார்த்தீங்கன்னா லால் சலாம் படத்துடைய ஆடியோ லான்ச் நடத்தினாங்க. இந்த ஆடியோ லான்ச்சில் ரஜினி அவர்கள் என்ன பேசினார்னா, நான் யாரையும் குறிப்பிட்டு காக்கா கழுகுன்னு சொல்லலை, சும்மா யதார்த்தமாக தான் சொன்னேன். ஆனால் அதை விஜயை வந்து நீங்கள் தாக்கி பேசிட்டீங்க, அது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. விஜய் வந்து எனக்கு தெரிஞ்ச பையன், அவன் சின்ன வயசுலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். அதனால் அவனுக்கும் எனக்கும் எந்த சண்டையும் கிடையாது. யாரும் அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுருந்தார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் புதிய அரசியல் கட்சி துவங்கியிருக்கார், tamizhagavetrikazhagam. இந்த அரசியல் கட்சிக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் முதல் ஆளாக வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. என் அன்பு தம்பி விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ணது ரொம்ப பெருமையாக இருக்குது. மேலும் நான் வந்து அரசியலில் குதிக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தேன், ரொம்ப வருஷமாக ஸ்டார்ட் பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் என்னால் முடியாமல் போச்சு, என்னோடய வயதின் காரணமாக முடியல. அதனால் இப்போ படத்தில் நான் கவனம் செலுத்திட்டு வரேன். என்னோடய தம்பியான விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு புதுவிதமான முயற்சி எடுத்தது ரொம்பவே பெருமையாக இருக்குது. தமிழகத்துக்கு நல்லது பண்ணார்னா என்னோடய ஆதரவு கண்டிப்பாக அவருக்கு இருக்கும். ரஜினி அவர்கள் விஜய்க்கு ஃபோன் பண்ணி வாழ்த்துக்கள் தெரிவித்தது இப்போ வைரலாக போயிட்டுருக்கு. மேலும் ஜெயிலர் படத்துடைய வெற்றியை தொடர்ந்து இப்போ வேட்டையன் படத்தில் பக்காவாக நடிச்சிட்டு வரும் நம்ம சூப்பர் ஸ்டார் என்றைக்குமே அவர் மட்டும்தான் சூப்பர் ஸ்டார்ன்றதை நிரூபிச்சிருக்காரு. ஏன்னா பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அரசியலில் குதிக்கிறதுனால அவரோட படங்கள் இனிமே வந்து எடுக்கப்பட மாட்டாது. இன்னும் 2 படத்தோட லாஸ்ட் படம் சொன்னதுனால இனி வரும் காலங்களில் அடுத்த சூப்பர் ஸ்டார் யாருன்ற கேள்விக்கு இடமே இல்லாமல் போச்சு. இப்போது சிஎம் யாருன்ற கேள்வி தான் ஹேஷ்டேக்கில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. நீங்கள் விஜய் சிஎம் ஆவாரான்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் ரஜினி விஜயை ஆதரிப்பாரா இல்லையா? சேனலில் போகிற ஒரு வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும்.